பாஜகவிற்கு ஆதரவாக பல தொலைக்காட்சிகள், திமுகவிற்கு ஆதரவாக பல தொலைக்காட்சிகள், அதிமுகவிற்கு ஆதரவாக கூட நியூஸ் ஜேன்னு ஒரு தொலைக்காட்சி, எல்லா கட்சிகளுக்கும் ஆதரவாக வைத்துக்கொண்டு அவர்களுக்கு சாதகமான கருத்து கணிப்பை வெளியிட்டுறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி உண்மையிலேயே புறக்கணிக்கப்பட்ட கட்சியாக இங்கே வந்து நாம் தமிழர் கட்சி இருக்குது. ஆனால் இந்த தேர்தல் களத்தோட கதாநாயகன் யார் அப்படின்னு பார்த்தா அது நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman அவர்கள் தான். தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்திய ஒன்றியம் முழுமைக்குமே தேர்தலுக்கு பிறகு எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புன்னு சொல்லி தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஒரு எக்ஸிட் போல், ஒரு தேர்தல் கருத்து கணிப்புங்கிறத வெளியிட்டு இருக்கிறாங்க. இது இந்தியா முழுவதுமே பற்றி எரியுது. இதில் பெரும்பாலும் என்ன பார்த்தா, இதற்கு முன்னாடி இருந்த மோடி அரசாங்கமே மறுபடியும் இந்திய ஒன்றியத்தில் வரப்போகுது, தமிழ்நாட்டில் இதற்கு முன்னாடி இருந்த திமுகவே மறுபடியும் வரப்போகிறது என்கிற விவரம் இன்னைக்கு வெளியில் வந்திருக்குது. திமுகவிற்கு இந்திய ஒன்றியத்தில் காங்கிரஸ் வந்தாலும் பாஜக வந்தாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. பாஜக வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாக கமிஷன் கொடுத்துட்டு கொள்ளையடிக்கும், காங்கிரஸ் வந்துச்சுன்னா கொஞ்சம் குறைவாக கமிஷன் கொடுத்துட்டு கொள்ளையடிக்கும். இது ரெண்டு தான் வித்தியாசம். அவங்களுக்கு ஒன்றியத்தில் யார் வந்தாலும் வரலைனாலும் நம்ம இடத்துல நம்ம ராஜாவாக இருந்துடுறோம், நம்மளோட முப்பத்தி ஒம்பது சீட்டில் முப்பத்தி ஐந்து சீட்டு நம்ம உறுதியாக வென்றுவோங்கிற கருத்து கணிப்பு வந்திருக்கு. அதனால் நமக்கு எந்த கவலையும் கிடையாதுன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம். ரெண்டாவதாக அதிமுக. அதிமுக வென்றாலும் வெல்லவில்லைனாலும் குறைந்தபட்சம் அந்த இடத்தையாவது அந்த வாக்கு சதவீதத்தையாவது நம்ம வந்து தக்க வைத்துக் கொள்ளணும், அதற்காவது நமக்கான இடம் கொடுத்துருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. கடந்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் வாக்கு சதவீதம் கிட்டத்தட்ட பத்து சதவீதத்திற்கு மேலே குறைவாக அதிமுக வந்து கணக்கிட்டு காட்டியிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அது பெரிய ஒரு இடையூறாக இருக்குது. இது எதிர்காலத்தில் நம்மளோட கட்சி அழிவை நோக்கி போயிடும். இப்போவே வந்து கட்சி நிர்வாகிகள் எல்லாம் என்னப்பா அதிமுக அப்படியே காணாமல் போயிருமா என்று நினைக்கக்கூடிய வகையில் அவர்கள் யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்ததாக பார்த்தா நம்ம அண்ணாத்த அண்ணாமலை, அதாவது புலிப்பாய்ச்சல்னு சொல்லுவாங்க, அந்த புலிப்பாய்ச்சல் வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்குதான். கிட்டத்தட்ட மூன்று சதவீதம் நான்கு சதவீதமாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக அங்கேருந்து எப்படி ஜம்ப் ஆகுறாங்கன்னா பதினேழு பதினெட்டு சதவீதம். தேர்தலுக்கு முன்னாடியே ஒரு கருத்து கணிப்பு கொடுத்தாங்களா இல்லையா, அந்த கருத்து கணிப்பை வந்து தேர்தலுக்கு பின்னாடியும் அவங்க வந்து ஃபாலோ பண்ணுறாங்களா, பணம் அந்த அளவுக்கு கொடுத்துருப்பாங்க போல். கரெக்டாக பதினேழு பதினெட்டு இருபது சதவீதத்தை தொடக்கூடிய அளவுக்கும் தமிழ்நாட்டில் ஐந்து தொகுதிகளை கைப்பற்றக்கூடிய அளவிற்கும் ஒரு பெரிய விறுவிறுப்பான தேர்தல் நடந்து முடிந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நாலாவதாக யாருக்கு இடம் கொடுத்துருக்காங்கன்னா, நாலாவதுங்கிற இடத்துல அவங்க என்றைக்குமே கண்டுக்கிறது கிடையாது. அதான் மற்றவைன்னு பேர் வச்ச நாள். இந்த மற்றவைக்குள்ளே யார் இருக்கிறாங்கன்னா யாரும் கிடையாது, நாம் தமிழர் கட்சி தான் இருக்குது. நாம் தமிழர் கட்சியை நாம் தமிழர் கட்சின்னு முதன்மைப்படுத்துவதற்கும் அண்ணன் seeman அவர்கள் தான் அந்த கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர்னு முதன்மைப்படுத்துவதற்கும் அவர்களுக்கு ஒரு சிக்கலுங்க. அந்த பேரை சொல்ல ஒரு பயம், கட்சி பேரை சொல்ல ஒரு பயம், அதனாலேயே அவர்களுக்கு அதை வெளியிடவும் ஒரு பயம். ஏன் அப்படின்னா அவர்களுக்கு பணம் கொடுக்கக்கூடிய முதலாளிகளுக்கு ஒரு பயம். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய சிக்கல். இப்போ நாம் தமிழர் கட்சியை ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வருவதற்கும் மூன்றாவது இடத்துல முதன்மைப்படுத்துவதற்கும் அவர்கள் இருக்கக்கூடிய பெரிய தடையே என்ன அப்படின்னா, மற்ற நிறுவனங்களுடைய கைப்பாவையாக இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் செயல்படுது. இங்கே மற்றவைன்னு போட்டு அப்படியே பெரிதாக பேசாமல் ஒரு வாக்கு சதவீதத்தை போட்டுட்டு அப்படியே அமைதியாக எல்லாரும் கடந்து போகிறாங்க. அது எவ்வளோ வாக்கு சதவீதம் போடுறாங்க? பதினான்கு சதவீதம் போடுறாங்க.
பதினான்கு சதவீதம் என்பது நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதம் என்றால் அது கிட்டத்தட்ட அறுபது லட்சம் வாக்குகளை தாண்டி பெற்று இருக்குதுன்னு அர்த்தம். கடந்த முறை முப்பத்தி ஒரு லட்சம் வாக்குகளை வாங்கி ஆறு புள்ளி ஏழு சதவீதம் வாக்குகளை, கிட்டத்தட்ட ஏழு சதவீதத்தை நெருங்கி ஏழு சதவீத வாக்குகளை வாங்கி இருந்துச்சு நாம் தமிழர் கட்சி. அப்போ இந்த முறை பதினான்கு சதவீதம் என்றால் அப்படியே இரட்டிப்பாக மாறி இருக்கிறது நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதம் என்பதை இன்னைக்கு பல ஊடகங்கள், குறிப்பாக ஆங்கில ஊடகங்கள் அதை வெளிப்படுத்தி இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ரிபப்ளிக் டிவி என்கிற ஆங்கில ஊடகம் என்ன சொல்லியிருக்குன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு இரண்டுலேருந்து ஐந்து தொகுதிகள் ஒரு போட்டியில் இருக்குது, அது வெல்லக்கூடிய தொகுதியாக இருக்குதுன்னு காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதே போல் இந்தியா நியூஸ் டிவிங்கிறது ஐந்து தொகுதிகள் கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி வெல்லும் என்கிற விதத்தில் அவங்களுடைய கருத்து கணிப்பை வெளியிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகமும் மற்றவை என்கிற இடத்துல பூஜ்ஜியத்தை முதன்மைப்படுத்தியிருந்தாலும் ஆங்கில ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியும் நாம் தமிழர் கட்சியோட போட்டியமும் நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு இங்கு மக்களிடையே செல்வாக்கு பெற்று இருக்கிறது என்பதையும் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இது தமிழ்நாட்டில் பெரிய அதிர்வலையை உருவாக்கி இருக்குது. எப்படி பதினான்கு சதவீதம் நாம் தமிழர் கட்சிக்கு வரும் என்று பார்த்தா நாம் தமிழர் கட்சியோட தொடக்க கால ஆரம்ப கால போராட்டமே இதற்கு முதன்மையான காரணமாக அமையுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி இன்னும் மூன்று வருடம் கழித்து தானே நாடாளுமன்ற தேர்தல் வருது, அதனால நம்ம வந்து அமைதியாக இருப்போம் அப்படின்னு இருக்கலாம். திமுக மாதிரி சமயம் பார்த்து போராடலை, அதிமுக மாதிரி எதிர்கட்சியாக இருந்து போராடவே இல்லாமல் மறந்து விட்டு தன் கட்சி பதவியிலேயே மறந்து விட்டு அமைதியாக போகலை, பாஜக மாதிரி காரியத்திற்கு போராடலை. நாம் தமிழர் கட்சி உண்மையாகவே மக்களுக்காக துணிந்து நின்று போராடியது. ஓட்டு போடு, ஓட்டு போடாத, நீ எனக்கு இந்த சாதிக்காரனாரு அந்த சாதிக்காரனாரு, நீ யாரா வேணாலும் இருந்துட்டு போ, என்னோட பிறவி கடமை இந்த மக்களுக்கான பிரச்சனை வந்துச்சுன்னா நான் எழுந்து வந்து போராடுவேன் என்கிற விதத்தில் நாம் தமிழர் கட்சி போராட முன் வந்துச்சு. அதன் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக அனைத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலைநகர்களையுமே பொதுக்கூட்டம் நடத்தியது. அண்ணன் seeman அவர்கள் எல்லா மாவட்டத்துக்கும் போய் கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்தினாங்க. கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்துவதன் மூலியமாக தினந்தோறும் அங்கு காலையில் ஒரு செய்தியாளர் சந்திப்பு, மாலையில் ஒரு பொதுக்கூட்டம், மீண்டும் மதியத்தில் ஒரு பொதுக்கூட்டம், அரங்குகளுக்குள்ள பொதுக்கூட்டம், இப்படி எண்ணற்ற வேலைகளில் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக பெரிய ஒரு களப்பணியை முன்னெடுத்துச்சு. குறிப்பாக சொல்லப்போனால் தேர்தலுக்கு ஒரு ஒரு மாதத்திற்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி கொடுத்த உழைப்புங்கிறது தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் எவனும் கொடுத்துடாத ஒரு உழைப்புன்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு கடுமையான உழைப்பை கொடுத்தாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு முதல்ல இருந்த பெரிய நெருக்கடியே என்ன அப்படின்னா சின்னம் இல்லைங்கிறது. இதுவே இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய ஒரு சாதகமான விடயமாக மாறியது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு என்றைக்குமே ஒரு அனுதாபங்கிறது இன்றளவும் இருக்கக்கூடிய ஒரு காரியம்தான், ஒரு ஆயுதம்னே சொல்லி ஆகணும். இன்னைக்கு வந்து விஜயகாந்த் அவர்கள் இறந்த பிறகு விஜயகாந்தோடைய கட்சி வந்து மற்ற கட்சிகளோட ஒரு பெரிய டிமாண்ட் வச்சுட்டு, பிரேமலதா விஜயகாந்த் வந்து எனக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுத்தே ஆகணும், ஐந்து சீட்டு ஆறு சீட்டு கொடுத்தே ஆகணும்னு. அதற்கு முக்கியமான காரணம் என்னங்கிறிய, கட்சி முழுவதுமாக கரைந்து விட்டது. தொடர்ச்சியாக பத்தொன்பது தொடர் தோல்வி, இருபத்தி ஒன்று தொடர் தோல்வி இருந்தாலும் அவர்கள் இவ்வளவு டிமாண்ட் வைப்பதற்கான காரணம் என்ன, அன்று அந்த தேர்தலுக்கு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி விஜயகாந்த் அவர்கள் மரணித்து போகிறாங்க. அந்த அனுதாப அலங்கிறது மக்கள் மத்தியில் ஒரு ஈர்ப்பை உருவாக்கி இருக்குது. அவர் இறந்த பிறகு விஜயகாந்த் ரொம்ப நல்லவர், அவர் வந்திருந்தா அப்படி இருந்திருக்குமா, ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்துருக்கலாம், அவர் மகனுக்காவது கொடுத்து பார்க்கணும், அவர் கட்சியாவது இனிமேலாவது வரணும்னு சொல்லி ஒரு அனுதாப அலை உருவாச்சு. இதை மையப்படுத்தி இதை ஒரு காரணமாக எடுத்துக்கொண்டு பிரேமலதா விஜயகாந்த் ஒரு டிமாண்ட் வச்சாங்க. அதோட வெளிப்பாடாக இன்னைக்கு விருதுநகரில் கூட விஜயகாந்த் அவர்கள் அவருடைய மகனுக்கு வந்து ஒரு நல்ல கடும் போட்டி போகிறதா இன்னைக்கு செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. இப்படி ஒட்டு மொத்தமாகவே நாம் தமிழர் கட்சி கொடுத்த அடக்குமுறைங்கிறது மக்கள் மத்தியில் ஒரு பெரிய உணர்வெழுச்சியை உண்டாக்கி இருக்குது. என்னதான் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி இப்படி செய்யக்கூடாது, பாஜக அப்படி செய்யக்கூடாது. இதில் ரெண்டாவது கிரெடிட்டே என்னன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சியோட பி டீம் சொல்லிக்கிட்டு இருந்த திமுக இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாம் தமிழர் கட்சி வந்து பழி வாங்கி இருக்குது, அதோட வளர்ச்சியை தடுக்க நினைச்சிருக்குங்கிறப்போ திமுகவுடைய கனவு அந்த இடத்துல உடைந்து போகுது. அப்போ பாஜகவுக்கு எதிர்ப்பில் இருக்கக்கூடியவர்கள், திமுகவுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லக்கூடியவர்கள் இன்னைக்கு அவர்களுக்கு மாற்று திசையில் அந்த தவறை கூட கண்டிக்காத திமுக மேலே வெறுப்பு ஏற்பட்டு நேரடியாக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடிய மனநிலைக்கு வந்திருந்தாங்க. அதே போல் கேரளா ஸ்டோரி படத்துக்கு இஸ்லாமிய மக்களுக்கு திமுகவுடைய தலைவராக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கே ஸ்டாலின் அவர்கள் எடுக்காத நடவடிக்கையை நாம் தமிழர் கட்சி எடுத்தது. அப்போ அதன் மூலியமாக இங்கே வந்து இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு நெருக்கமான இடத்த நாம் தமிழர் கட்சி நெருங்கி இருக்குது. அதனால் நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய வாக்குகள் போயிருக்கும்னு ஒரு பக்கம். அதே போல் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எப்போதுமே தொடர்ச்சியாக அவர் சொல்லக்கூடியது தலித்திய மக்களுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிகள் பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் கடந்த காலங்களில் திமுகவோட கூட்டணி வைத்துக்கொண்டு நிறைய இடத்துல தலித் மக்கள், அதாவது பறையர் சமூக மக்களுக்கு வந்து இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக, தொடுக்கப்பட்ட அடக்குமுறைக்கு எதிராக மௌனமாக இருந்து வந்திருக்குது. அது வேங்கை வயல் சம்பவமாக இருக்கட்டும், மேல்பாதி கிராமமாக இருக்கட்டும், அதே மாதிரி திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் பறையர் சமூக ஒரு இளைஞனை வந்து கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொன்னதாக இருக்கட்டும், இப்படி நிறைய விடயங்களில் விடுதலை சிறுத்தை கட்சி மௌனமாக கடந்து போயிருக்குது. இதனால் ஏற்பட்ட அதிருப்தி உண்மையாகவே பறையர் சமூக மக்களுக்கு அவருடைய சமூக நீதிக்காக போராடக்கூடிய, அதோட எழுச்சிக்காக போராடக்கூடிய ஒரு தலைவராக அண்ணன் seeman அவர்களை பார்க்கிறாங்க. அப்போ அதனுடைய வாக்குகள் நிறைய அண்ணன் seeman அவர்களுக்கு வந்து இருக்குது. அப்போது சின்னம் ஒரு பக்கம் கிடையாது, எண்ணிய சோதனை, நிறைய அடக்குமுறைகள், அதே போல் சமூக நீதிக்கான போராட்டம், மக்கள் போராட்டம், இப்படி வட மாநிலத்தவர்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் போகக்கூடிய உரிமைகளுக்கான போராட்டம், மாநில உரிமைகளுக்கான போராட்டம், நீட் தேர்வுக்கான போராட்டம், திமுக எதிர்ப்பு, அதிமுக எதிர்ப்பு, உண்மையான எதிர்க்கட்சி பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு, இப்படி எல்லா இடத்துலையுமே ஸ்கோர் பண்ண நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு பதினான்கு சதவீதம் அவர்கள் கொடுத்துருக்கூடிய வாக்கையும் தாண்டி வரும் என்பதுதான் இங்கே நிதர்சனமான உண்மை. எப்போதுமே கருத்து கணிப்பில் அவர்கள் கொடுக்கக்கூடிய கணிப்பை விட அதிகமாக நாம் தமிழர் கட்சி இதுவரை பெற்றிருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறில் பூஜ்ஜியம் புள்ளி தான் நாம் தமிழர் கட்சி மற்றவை சுயேட்சை வேட்பாளருக்கு என்ன ஒரு அங்கீகாரம், என்ன ஒரு முதன்மைத்துவம் கொடுத்தாங்களோ அதுதான் நாம் தமிழர் கட்சி கொடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம், ஒன்று புள்ளி ரெண்டு சதவீதம், ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் இவ்வளோ தான் கொடுக்கப்பட்டது. ஆனால் நம்ம மூணு சதவீதம் வாங்கினோம்.
அதே போல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நமக்கு மூணு சதவீதம் தான் கொடுக்கப்பட்டது, ஆனால் நம்ம நாலு புள்ளி ஏழு சதவீதம் வாங்கினோம். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நமக்கு நாலு சதவீதம் ஐந்து சதவீதம் தான் கொடுக்கப்பட்டது, ஆனால் நம்ம ஆறு புள்ளி ஏழு சதவீதம் கிட்டத்தட்ட ஏழு சதவீதத்துக்கிட்ட நம்ம வாக்கு பெற முடிந்தது. ஆனால் இந்த தடவை பதினான்கு சதவீதம்ங்கிறது மிக மிக குறைவான ஒன்று தான். உறுதியாக நாம் தமிழர் கட்சி பதினான்கை விட அதிகமாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது என்பதை கள நிலவரம் நிறையா சொல்லுது. ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் தன்னோட வாயால் இத்தனை சதவீதம் வாங்கும் என்கிறத சொல்லலைனாலும் பல தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி இரண்டாம் இடம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பல தொகுதிகளில் மூன்றாம் இடம் வரக்கூடிய, குறைந்தபட்சம் இரண்டாம் இடம் வருதுன்னா ஒரு தொகுதியில் குறைந்தது மூணரை லட்சம் நான்கு லட்சம் வாக்குகள் வாங்கினாதான் இரண்டாம் இடத்திற்காவது வர முடியும். அப்படிப்பட்ட சூழலில் நாம் தமிழர் கட்சிக்கு இரண்டு லட்சம் மூன்று லட்சம் குறைந்தது பத்து தொகுதியில் வந்தாலும் அதுவே பத்து சதவீதத்துக்கான வாக்குகளாக இங்கே வந்து மாறிவிடும். அடுத்ததாக மூன்றாம் இடம் வரக்கூடிய சூழல் வந்தாலும் உறுதியாக நாம் தமிழர் கட்சி பதினான்கு சதவீதத்தை தாண்டக்கூடிய அளவிற்கு அங்கு ஒரு பெரிய களப்பணி, பெரிய ஒரு வளர்ச்சியை பெற்று இருக்குங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. இப்போ அண்ணாமலையே என்ன சொன்னார் அப்படின்னா, கட்சி வெல்வது முக்கியம் கிடையாது, கட்சி சதவீதம் தான் முக்கியம்னு உண்மையான நிலவரத்துக்கு அவர் வர்றார். ஏன் வர்றாங்க? தேர்தலுக்கு முன்னாடி வெல்றதான முக்கியம், நாம் தமிழர் கட்சி மாதிரி சதவீதம்லாம் முக்கியம் கிடையாது, அதனால தான் கூட்டணி வைக்கிறோம்னு அவர் சொன்னார். ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு வெல்வது முக்கியம் கிடையாது, கட்சி சதவீதம் தான் முக்கியம் ஏன் சொல்றாருன்னா, வெல்ல மாட்டோங்கிறது அவர் தெரிஞ்சு போச்சு. அதனால தான் தேர்தல் முடிந்தவுடனே தான் கோயம்புத்தூரில் வாக்கு எண்ணக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாங்க. ஒன்றரை லட்சம் வாக்குகள் வந்து காணாமல் போயிருச்சு, குறிப்பாக வட மாநிலத்தவருடைய வாக்குகள் காணாமல் போச்சுன்னு சொல்லி புகார் வைத்தாங்க. இன்னைக்கு என்னன்னா வாக்கு சதவீதம் தான் முக்கியம் வெற்றியை விட என்று சொல்லி பல்ட்டி அடிக்கிறாங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா பாஜக ஒரு இடத்துல கூட வெல்லாதுங்கிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி வெல்லுமா? வெல்லும். வெல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இடத்துல இருக்குது. கடும் போட்டிக்கான வாய்ப்புகள் இங்கே நிறையா இருக்குது. தெளிவாக சொல்லப்போனால் நாகப்பட்டினம் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம். எதற்கு சிவகங்கை சொல்கிறோம்னா அது அண்ணன் அவர்களுடைய சொந்த தொகுதி. குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதி பொறுப்பாளர்களும் மிக தீவிரமாக களப்பணியாற்றி இருக்கிறாங்க. உண்மையிலே சொல்லப்போனால் சிவகங்கை தொகுதி இயல்பாகவே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஈர்ப்புடைய தொகுதி. தமிழர், தமிழருடைய வரலாறு, வேலு நாச்சியார், மருதுபாண்டியர், ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், இதே மாதிரி இமானுவேல் சேகரன், இப்படி அனைத்து விதமான சமூகத்தையுமே உள்ளடக்கி போகக்கூடிய ஒரு சிவகங்கை மாவட்டம். அதோட வெளிப்பாடாக நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய பக்கபலமாக அமையுது. இன்னும் சொல்லப்போனால் வேட்பாளர் எழிலரசி அவர்கள் வந்து நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க களப்பணியாற்றுவதற்கு. அவருடைய தீவிரமான பேச்சாற்றல், எல்லா மேடையிலுமே துணிந்து பேசக்கூடியது, எல்லா கட்சிகளுடைய குறைகளையும் மக்களிடத்தில் எடுத்து பேசும்போது அந்த பெண் வேட்பாளர் வந்து மக்களுக்கு ஒரு பிடித்தமாக மாறுறாங்க. அதே மாதிரி கட்சியோட நிர்வாகிகள், மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ரமேஷ் இளஞ்செழியன்ல இருந்து, தொகுதி பொறுப்பாளர் அண்ணன் குகன்மூர்த்தியிலேருந்து, ஐயா ரா ஐயா சாயல்ராம்லேருந்து, அண்ணன் முத்துக்குமார்லேருந்து, இன்னும் எண்ணற்ற களப்பணி நிர்வாகிகள் எல்லோருமே வந்து தொடர்ச்சியாக ஒரு கடுமையான உழைப்பை கொடுத்தது மூலிமா சிவகங்கையில் நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லாமல் மக்களிடையே எதிர்பார்ப்பு உருவாகி இருக்குது. அதே போல் வித்யா வீரப்பன் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தென்காசி தொகுதியில் அண்ணன் இசை மதிவாணன் அவர்கள், அதே போல் திருச்சியில் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள், விழுப்புரத்தில் வந்து அண்ணன் களஞ்சியம் அவர்கள், மயிலாடுதுறையில் அக்கா காளியம்மாள் அவர்கள், இப்படி பெரிய பெரிய வேட்பாளர்கள் மக்களுக்கு தொடர்ச்சியாக களத்தில் நின்று சமரசம் இல்லாமல் போராடிய வேட்பாளர்கள் எல்லாம் நமக்கு பிரதிநிதிகளாக வந்தால் என்ன, நாம் தமிழர் கட்சி வந்தால் என்ன என்கிற ஒற்றை கருத்தோடு வாக்கு செலுத்தி பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்குள்ளாகி இருக்கக்கூடிய தொகுதிகள் தான் இது எல்லாமே. கிட்டத்தட்ட பத்து தொகுதிகளுக்கு மேலே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளோடு இன்னைக்கு காத்து கொண்டு இருக்கிறாங்க எல்லா அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லா கட்சிகளுமே. அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி அவ்வளோ எளிதாக மற்றவன் சொல்லி பூஜ்ஜியம் சொல்லி தள்ளிவிட்டு போகிறாங்கல்ல, அது அவர்களுக்கு ஆபத்துங்கிறத நாளைக்கு தெரியும். ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் முடியும் பொழுது உண்மையிலே நாம் தமிழர் கட்சியை நம்ம அங்கீகரிக்க தவறிவிட்டோம், அங்கீகரிக்காமல் விட்டது தவறு இல்லை, நம்ம எவ்வளவுதான் அவங்களை வந்து அடக்கி ஒடுக்கி அவர்களை வந்து மறைத்து வைத்தாலும் தேர்தலுடைய கதாநாயகன் நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman அவர்கள் தாங்கிறத எல்லா ஊடகமும் பேசத்தான் போகுது, பேசித்தான் ஆகணும். நெருப்பை குப்பையை போட்டு மூட முடியாது. அது ஒரு கட்டத்தில் வந்து புகைந்துதான் ஆகும், இன்னொரு கட்டத்தில் எரிய ஆரம்பிக்கும், இன்னொரு கட்டத்தில் அது காட்டு தீயாக பற்றி எரியும். அப்போ அந்த அனலின் தாக்கம் தாங்க முடியாமல் எப்படி இருந்தாலும் சரி அனைவருமே அதை கவனிக்க தொடங்கி தான் ஆகணும். அதன் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியை இதற்கு மேலேயும் அவர்கள் மூடி மறைக்க நினைப்பதுங்கிறது கனவுலேயும் நடக்காத ஒரு விடயம். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி நாம் தமிழர் கட்சிக்கு விடுத்த சவால் minus thirty, minus twenty, minus fifty, இதெல்லாம் சொல்கிறதுக்கான துணிவு என்னன்னா அவர்கள் கொடுத்த பணப்பெட்டி. ஏன்னா பணத்தை இறைத்து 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 எப்படியாவது மக்களை ஏமாற்றி போடலாம், இந்துத்துவாவை சொல்லி வாங்கி போடலாம், நம்ம இந்து வாக்கு போடு, நம்ம மோடி வாக்கு போடு, நீ என்ன கேடி வேலை பண்ணாலும் தமிழ்நாட்டில் பாஜக வெல்லாதுங்கிறத இந்த தேர்தல் உறுதிப்படுத்தும் அண்ணாமலைக்கு. இனிமே அண்ணாமலை தான் வெல்வார். உண்மையை சொல்லப்போனால் இது சம்மந்தமாக எந்தெந்த ஆங்கில ஊடகங்கள் எல்லாம் தகவல் விட்டுருக்கு அப்படின்னு சொல்லி வலையொலியில் தேடும்போது ஒருத்தன் போட்டிருக்கான் நெக்ஸ்ட் தமிழ்நாடு சிஎம் அண்ணாமலைன்னு. பார்த்தோன்னு அதிர்ச்சி வந்துச்சு. ஏ உண்மையிலே அண்ணாமலை சிஎம்னா அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கே அவருக்கு எந்த ஒரு எலிஜிபிலிட்டியும் கிடையாதுப்பா. அதுக்குள்ளே நீங்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு போகிறீங்களே, எதை வைத்து இதெல்லாம் கணக்கிடுறானுங்க? காசை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறல, நம்ம ஊரில் சொல்லுவானுங்களே, காசை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறது கிடையாது. ஊரில் உள்ள எல்லா வம்பையும் விலைக்கு வாங்கிட்டு வர்றது, எல்லா ஊதாரி வேலையும் பண்ணுறது, எல்லா கேடுகட்ட வேலையும் பண்ணுறது, எப்போ பார்த்தாலும் குடிச்சுட்டு அட்டூழியம் பண்ணுறது. காசை இவன்ட்ட இருக்க காசை பிடுங்கி ஓரமாக வச்சாதான் இவன் உருப்பிடுவான். அந்த மாதிரி காசை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறது கிடையாது. எல்லா தொலைக்காட்சிக்கும் பணத்தை கொடுத்து அண்ணாமலையை பற்றி கருத்தை போடு, அண்ணாமலையை பற்றி போடு, நெக்ஸ்ட்டு சிஎம்மு நெக்ஸ்ட்டு பிஎம்மு, பா முடியல. அதனால் திமுக, அதிமுக, பாஜக இவர்கள் தான் கருத்து கணிப்பில் முன்னிலைப்படுத்துகிறாங்க. நாம் தமிழர் கட்சி காணாமல் போயிடுச்சு நினைக்கவே வேண்டாம். நாம் தமிழர் கட்சி வருது. நம்ம சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டில் வர்ற மாதிரி மேலே ஏறி வாரோம், நீ ஒதுங்கி நில்லு, அதுதான் நடக்குது. மேலே ஏறி வர்றோம், தமிழன் அதிகாரத்திற்கு வருவான், வர போகிறான். ஆரியமும் ஓடப்போகுது, திராவிடமும் ஓடப்போகுது, தமிழ்நாடு தமிழன் கையில் அதிகாரம் வரப்போகுதுங்கிறது இனி உறுதி செய்யப்பட்ட தகவல் தான். அதனால் யாரும் கவலைப்பட வேண்டாம். நாம் தமிழர் கட்சியை வந்து மற்றவையில் சேர்க்குறாங்க, புறக்கணிக்கிறாங்க, கவலையே வேண்டாம். நாம் தமிழர் கட்சி உறுதியாக தமிழ்நாட்டு அரசியலில் மாற்று சக்தியாக வருது. அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிகாரத்தை பிடிக்க போவது தமிழனுடைய அதிகாரம் தான். கவலையே படாதீங்க, தைரியமாக துணிஞ்சு நில்லுங்க.